வணக்கம். இப்போ நம்ம விவசாயி டு வியாபாரி யூடியூப் சேனலுக்காக நண்பர், அவர் பேர் வந்து ஜீவா, அவரோட எள்ளு வயலுக்கு வந்திருக்கிறோம். எள்ளு பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. அண்ணா என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
வணக்கம். இப்போ
வணக்கம் வணக்கம்.
இந்த எள்ளு தெளித்து எவ்வளோ நாள் ஆகுதுங்க?
இது 40 நாள் ஆகுது.
40 நாள் ஆகுது. தெளிக்கும் போது எதுவும் உரம் போட்டிங்களா?
உரம்லாம் ஒன்றும் போடல.
உரம்லாம் ஒன்றும் போடல, சும்மா உழுதுட்டு தெளிச்சிருங்க.
ஒன்றும் இல்லை.
2 சாலா 3 சாலுங்களா?
உழுதுட்டு ஒரு சால் தான்.
ஒரே சால் தானா? ஒரே சாலா?
ஒரே சால்.
கை வண்டியா?
கை வண்டி.
கை வண்டிங்களா? இப்போ சொந்த வண்டியிலே வேலை முடிச்சிட்டீங்க, பரவாயில்ல. இப்போதைக்கு எள்ளு நல்லா தாங்க இருக்குது. இப்போ இதில் எந்த மருந்தும் அடிக்க தேவை கிடையாது.
சரி.
அந்த கத்திரி உங்களுதா?
ஆமாங்க.
சரி வாங்க அங்கே போவோம். ஏன் அதில் என்ன, அதில் என்ன உங்களுக்கு?
அப்படி வா, இப்படி வா, அப்படி வா. அதில் ஒன்றும் இல்லை, பூச்சா இருக்குங்க.
நீங்கள் அதில் இயற்கை மருந்து பயன்படுத்துகிறீங்களா இல்லை எப்படிங்க?
இல்லை, ரசாயனம் இதுதான்.
ம் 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 இயற்கை விவசாயத்துக்கு நம்ம மாறி நம்ம சந்ததிகளுக்கு நல்ல உணவை வழங்கணும். நல்ல உணவு இல்லாததான் இவ்வளோ ஹாஸ்பிட்டல் இருக்குது. நம்ம சந்ததிக்காவது நல்ல முறையாக விவசாயத்தை கற்றுக் கொடுத்தோம்னா நல்லதுங்கிறது என்னோட இது.
ம் சரிங்க.
சரியாக காய்ச்சுதுங்களா இல்லைங்களா?
காய்ச்சுது, ஆனால் பூச்சி தான் ஓவர்.
ஆ ஆ ஆ ஆ
ம் பாருங்களேன், அது மருந்தடிச்சு அடித்து இப்போ பார்த்துட்டா முடியல, விட்டுட்டேன்.
ம் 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 நீங்கள் இந்த பஞ்சகவ்யா மீன் அமிலம் இதை போல் சொந்தமாக தயார் பண்ணுங்கள்.
ம்
இல்லை இந்த கடையிலலாம் விற்கிது, அதை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள்.
ம்
நம்மளோட சந்ததிக்கு நம்ம நல்ல உணவை வழங்கினோம்னா நல்லாயிருக்கும். இப்போ நிறையா பேருக்கு குழந்தை இல்லாமல் ஏகப்பட்ட பிரச்சனை இது மாதிரிலாம் இருக்குது.
சரிங்க.
நன்றி, வணக்கம்.
யூடியூப்.
VIVASAYI TO VIYABARI YouTube channel. அண்ணா வணக்கம் சொல்லுங்கண்ணா.
வணக்கங்க.
ஓகே.